கடந்த மாதம் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பற்றிய பயங்கரமான படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நிலநடுக்கத்தால் அங்கே மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கிறது. இடிபாடுகளில் சிக்கியவர்களுக்கு ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு கணமும் விலை மதிப்பில்லாதவை. ஆகையால் பாரதம் மியான்மரில் நமது சகோதர சகோதரிகளுக்கு உதவ உடனடியாக ஆபரேஷன் பிரம்மாவை தொடக்கியது. விமானப்படையின் விமானங்கள் தொடங்கி கடற்படையின் கப்பல்கள் வரை மியான்மருக்கு உதவிகள் புரிவதற்கென்றே புறப்பட்டுச் சென்றன. அங்கே பாரத நாட்டுக் குழு ஒரு கள மருத்துவமனையை ஏற்படுத்தியது. பொறியாளர்களின் ஒரு குழு முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் கட்டமைப்புகளில் ஏற்பட்ட இழப்புகளை கணக்கெடுப்பதில் உதவி புரிந்தது. பாரத நாட்டுக் குழு அங்கே கம்பளிகள், கூடாரங்கள், உறங்குவதற்கான பைகள், மருந்துகள், உணவுப் பொருட்கள், குடிநீர் போன்றவற்றோடு கூட மேலும் பல பொருட்களை அளித்தது. இவை பொருட்டு பாரத நாட்டுக் குழுவினருக்கு அந்த நாட்டு மக்களிடமிருந்து அதிக பாராட்டுக்களும் கிடைத்தன. நண்பர்களே, இந்த சங்கடமான வேளையில் தைரியம், உளவுறுதி மற்றும் புரிந்துணர்வு ஆகியவை தொடர்பான பல மனதைத் தொடும் எடுத்துக்காட்டுகள் காணப்பட்டன.